தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். என் பெயர் சா பார்த்தசாரதி, ValaiTamil நிறுவனர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாங்கள் தமிழ் தகவல் களஞ்சியமான வலைத்தமிழில் ஒரு மாத இதழை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே முயற்சித்த பொழுது வட அமெரிக்காவில் உள்ள படைப்பாளிகளை, எழுத்தாளர்களை, அவர்களுடைய படைப்புகளை உலகமெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ஒரு சிறு முயற்சி எடுத்தோம். அந்த வகையிலே நட்பு வட்டத்தில் இருந்த அறிமுகமான பல நண்பர்களை அவர்களுடைய விவரங்களை தொகுத்து வெளியிட ஆரம்பித்து, அது ஒரு ஐந்து பேர் ஆறு பேர் வந்த பிறகு அதை ஒரு கூடலாக வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் கூடல் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நான்கு அமர்வுகளை தொடர்ந்து நடத்தி இதுவரை முப்பத்தி நாலு எழுத்தாளர் ஆளுமைகளை இதுவரை நாம் தொகுத்திருக்கிறோம். அந்த வகையிலே முதல் அமர்வில் திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களும், இரண்டாவது அமர்வில் சந்தியா பதிப்பகம் திரு நடராஜன் அவர்களும், மூன்றாவது அமர்வில் திரு லேனா தமிழ்வாணன் அவர்களும், நாலாவது அமர்வில் திரு ஜீவ கரிகாலன் அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை பதிப்பு சார்ந்த எழுத்தாளர்களுக்கு விளக்கினார்கள். அந்த வகையிலே நாம் சென்னையில் நடைபெற்ற பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் வட அமெரிக்க எழுத்தாளர் சங்க மன்றம் சார்பாக அது அங்கே அனைத்து எழுத்தாளருடைய விவரங்களோடு கலந்து கொண்டோம். இப்படி உலகெங்கும் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாக்களிலும் உலகெங்கும் நடக்கக்கூடிய எழுத்தாளர் சந்திப்புகளிலும் வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய படைப்புகளை, புலம்பெயர் எழுத்துக்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ValaiTamil ஒரு சிறு முயற்சி எடுத்து அதற்கு ஒரு கட்டுமானமாக இன்று வட அமெரிக்க எழுத்தாளர் மன்றம் என்ற ஒரு தளத்தின் ஊடாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பயணத்தில் என்னோடு தோளோடு தோள் நிற்கக்கூடிய, ஒருங்கிணைப்பு செய்ய ஒருங்கிணைப்பில் உதவக்கூடிய அன்பிற்குரிய எழுத்தாளர்கள் திரு ஆரூர் பாஸ்கர், மருதயாழினி மற்றும் சுபா காரைக்குடி உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த வாய்ப்பை நல்கிய வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவைக்கும் முப்பத்தி ஏழாவது பேரவை விழா குழுவினருக்கும் சான் ஆண்டனியோ தமிழ்ச்சங்கத்திற்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆரூர் பாஸ்கர், புளாரிடாவிலிருந்து. தமிழுக்கு அமுதென்று பெயர் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேரெனச் சொன்ன பாவேந்தர் பாரதிதாசனின் கவிதை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். இன்று டெக்சஸ் மாநிலத்தில் சான் ஆண்டோனியோ நகரில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பேரவையின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள அனைவரையும் அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி.
இன்று வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களை ஒருங்கிணைக்கும் எங்கள் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு சான் ஆண்டோனியோ நகரில் நடந்து கொண்டிருப்பது மிகுந்த சிறப்பு. அந்த வாய்ப்பை நல்கிய பேரவைக்கும் சான் ஆண்டோனியோ தமிழ் மன்றத்துக்கும் மிகுந்த நன்றி. அமெரிக்காவின் ஐம்பது மாநிலங்களிலிருந்து உதிரி உதிரியாக எழுதி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்களையும் கனடாவிலிருந்து எழுதக்கூடிய எழுத்தாளர்களையும் ஒருங்கிணைப்பதன் அவசியம் என்ன? இருக்கும் கவிஞர்கள் இம்சை போதாதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கவிஞர் மு மேத்தா சொன்னது போல இந்த பூமி பந்தை புரட்டி போடும் நெம்புகோல் கவிதையை பாடப்போவது யார்? அது ஒரு புலம்பெயர் எழுத்தாளர் அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். அவர்களுக்கெல்லாம் என்னோட பதில் ஒன்றே ஒன்றுதான். புலம்பெயர் எழுத்தாளர்களுடைய பார்வை என்றது தனித்துவமானது. சக கால வாசக பரப்பை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தா கூட எதிர்காலத்தில் தமிழை, தமிழ் மொழியை, அதன் பண்பாட்டை, அதன் கலாச்சாரத்தை, அதனுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கான கடமை புலம்பெயர் எழுத்தாளர்களுக்கு அதிகம் இருப்பதாக நான் நம்புறேன். நான் தமிழிலிருந்து மற்ற மொழிகளுக்கும் மற்ற மொழிகளிலிருந்து தமிழுக்கும் படைப்புகள் வர வேண்டியதன் அவசியம் அதிகமாக இருக்கின்றது. உதாரணமா, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம பேசி நம்ம கூட மகிழ்ச்சியாக சிலாகிச்சுட்டு இருக்கோம். அது அடுத்த தலைமுறைக்கு நம்ம எப்படி கடத்த போகிறோம், தமிழ் மாணவர்களை தாண்டி உலக மாணவர்களுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றது முக்கியம். அதற்கான கட்டமைப்பு தான் இதெல்லாம். இந்த தருணத்தில் ஒரு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாகித்ய மேட அகாடமியின் இறுதிப் பட்டியலில் எங்களுடைய சக எழுத்தாளர் அம்மா நாகேஸ்வரி அண்ணாமலை அவர்களுடைய ஒரு படைப்பு இடம்பெற்றது. இதுபோல பட படைப்பு பல படைப்புகளை என்னுடைய சக எழுத்தாளர்கள் கொண்டு வந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதன் அடுத்த கட்டமாக வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களின் தகவல்களை ஒருங்கிணைத்து ஒரு தளத்தில் சேர்ப்பது, அவர்களுடைய நூல்களை இணையத்தில் மிக எளிதாக வாங்க முயற்சி செய்வது, அவர்களுடைய நூல்களை வட அமெரிக்க நூலகங்களுக்கு கொண்டு செல்வது, அவர்களுக்கும் தமிழ் பள்ளிகளுக்கும் வட அமெரிக்காவிலிருந்து செயல்படக்கூடிய தமிழ் பள்ளிகள், தமிழ் சங்கங்களுக்கும் ஒரு பாலமாக இருப்பது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை தமிழ்ச் சங்கங்களும் தமிழ் ஆர்வலர்கள் ஆர்வலர்களும் தமிழ் பள்ளிகளும் பயன்படுத்தி அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழ் ஆளுமைகளை பயன்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லணும்னு சொன்னா, நான் வந்து ஆரம்பத்துல ஆரம்ப காலத்துல கவிதை தான் எழுதிட்டு இருந்தேன். கல்லூரி காலத்திலேயே மறைமலையடிகள் பிள்ளைத்தமிழ் எழுதுகிற மரபு கவிஞனா இருந்தேன். அப்புறம் ஒரு தொடர் நீண்ட காதல் கடிதம்னு நம்ம வரதவாக்கியான் இலங்கையில் எழுதினார் ஈழத்தமிழ். அதை படிச்ச உடனே அந்த பாதிப்புல அது ஒரு நீண்ட இது அறிவு இயக்கம்னு சாலை இளந்திரை நடத்தின பத்திரிகையில ஓராண்டு கல்லூரி மாணவராக இருக்கும்போது எழுதினேன். இப்படி கவிஞனாக ஓரளவு அறியப்பட்டேன். பல கல்லூரி போட்டிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல நான் மாநில துணைத் தலைவராக இருக்கேன். கிளைகள் என்ன பண்ணுவோம்னா, அவங்கவுங்க கதை படிப்பாங்க, கவிதை படிப்பாங்க. அப்படி அறந்தாங்கியில ஒரு கிளையில ஒருத்தர் வந்து சிறுகதை படிக்க நான் அதை பத்தி விமர்சனம் பண்ணேன். அவர் வந்து கடைசியா சொன்னாரு, திருநவன் என் கதையை பத்தி ரொம்ப அருமையா விமர்சனம் பண்ணாரு, எனக்கு ரொம்ப நன்றி, ஆனா எழுதி பார்த்தாதான் அந்த கஷ்டம் தெரியும்னாரு. நீங்க வந்து வேதம் புதியது படத்துல அந்த சின்ன பையன் கேட்ட கேள்வியில ஒரு முரட்டு கை வந்து சத்யராஜ் கணத்துல படார் படார்னு அறையும்ல, அந்த மாதிரி நான் உணர்ந்தேன். நிஜமா சொல்றேன், ஒரு பத்து நாள் தூக்கமே இல்லை. இப்படி கேட்டுவிட்டானே நம்மளை, இப்படி நம்ம கேட்டுவிட்டானே. அந்த நேரம் பார்த்து கல்கி சிறுகதை போட்டியில சிறுகதை போட்டி அறிவிச்சிருந்தாங்க, கல்கி நினைவு சிறுகதை போட்டி அறிவிச்சிருந்தாங்க. சவாலா எடுத்துக்கிட்டு நான் பழைய நினைவுகளை திருவையாறுல நான் படிச்ச காலத்துல இருந்த அனுபவங்கள் எல்லாம் எழுதி ராமுக்கண்ணு எம்பிபிஎஸ் அப்படின்னு தலைப்பு அந்த கதைக்கு அனுப்பிச்சா முதல் சிறுகதை கல்கி நினைவு சிறுகதை போட்டியில இரண்டாம் பரிசு கிடைச்சது. முதல் பரிசு வாங்கினவர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சேர்ந்த மேலாண்மை பொன்னுசாமி, அந்த ஆண்டு எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு தெரியல. அப்போ அந்த கதைக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு கதைகள் அடுத்தடுத்து எழுதினேன். எல்லாமே எப்படின்னா, நான் முதல்ல சொன்னே மூணு பூக்கள், படைப்பு, அமைப்பு, படிப்பு. கூட்டத்துல முதல்ல படிங்க. நீங்க என்ன செய்யலாம்னா, உங்க கதையை எழுதுனதுக்கு அப்புறம் உங்க நெருக்கமான நண்பர்கிட்ட அல்லது அண்ணன் நல்லா சொன்னாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு முறை கூடுங்க, மாதத்துக்கு ஒரு முறைன்னு வச்சுக்கோங்களேன், மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது நண்பர்கள் வீட்டுல கூடுறது.
அது நல்லது.
நண்பர்கள் வீட்டுல ஒரு பத்து பேர் போதும், கூடி பத்து பேரும் கதை படிங்க, கவிதை படிங்க, அவங்கவுங்க படைப்புகளை சொல்லுங்க, விமர்சனங்களை கேட்டு எழுதுங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம். நீங்க வந்து ஏதோ வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை மாதிரி பெருசா வைக்கணும்லாம் இல்ல.
அதுல இவங்க பேர் வச்சுக்கிட்ட மாதிரி அது ஒரு இயற்கை சார்ந்த
நீங்க ஆஹ் அது மாதிரி மருதையாழி மாதிரி நீங்க ஒரு முல்லைன்னு வச்சுக்க ஏதோ ஒண்ணு அப்படி ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு பத்து பேர் கூட சேர்ந்து பார்த்துட்டு இதுல என்ன அடுத்தது என்ன அமைப்புக்கு அப்புறம் பண்ணணும்னா படிப்பு என்னன்னா, இப்ப நாங்க பண்றதே சொல்றேன், ஒரு எழுத்தாளருடைய ஒரு பத்து பதினஞ்சு கதைகளை எழுதக்கூடிய ஒருத்தருடைய கதைகளை எல்லாரும் படிச்சிடுறது, அந்த கதையை படிச்சதை எல்லாரும் பகிர்ந்துக்கிறது ஒரே கூட்டத்துல. இப்போ நாங்க பண்ணது வந்து முதல்ல கீரா கதைகளை படிச்சோம், அப்புறம் கந்தர்வன் கதைகளை படிச்சோம், பத்து பதினஞ்சு பேரு அந்த கதையை அந்த அவங்க படிச்ச கதைகளை பத்தி சொல்றது, வாசிப்புன்னு சொல்றது. அது இது மாதிரி நீங்க படிக்க வேண்டிய பட்டியல் கொடுத்தாங்க அண்ணன். வந்து ஹியூமன் ஹியூமன் ரேஸ் இருக்க, ஹியூமன் ரேஸ் அதாவது மனித சமூக சாரம், அது வந்து அற்புதமான நீங்க படிக்க வேண்டிய அடிப்படையான தத்துவ நூல்ல ஒண்ணு.
சோர்ஸ் சோர்ஸ்
இது மாதிரி பட்டியல் போடுங்க. ஒண்ணு படைப்பு எடுத்துங்க, இன்னொன்னு படைப்பு தாண்டிய படிக்க வேண்டிய தத்துவ நூல்கள், அது அம்பேத்கர் இருக்கட்டும், பெரியார் இருக்கட்டும், அல்லது இது மாதிரி ராகுல சாங்கிருத்தியானோட வாழ்கா விருதுங்க படிங்க. இப்படி படிக்க வேண்டிய பட்டியல் எடுங்க. அதை வந்து நீங்க நண்பர்கள் எல்லாரும் படிச்சுட்டு அதை பத்தி பேசுங்க. அதுக்கப்புறம் இந்த படைப்பு அமைப்பு படிப்புல என்ன சிக்கல் வரும்னா ஈகோ வரும். வரலன்னா நீங்க இன்னும் படைப்பாளி இல்லைன்னு அர்த்தம்.
அதை தாண்டி வரணும், அதான் சிக்கல். அதை தாண்டி வரணும். அண்ணன் சொன்ன மாதிரி அது ஜாதியா வரும், மதமா வரும், ஊரா வரும், வயதா வரும், கல்வியா வரும், என்ன வேணாலும் வரும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி வந்தீங்கன்னா தான் நிக்க முடியும். இதுதான் என்னுடைய அனுபவம். அப்படி படிக்கும் போது நீங்க படிக்க வேண்டிய பட்டியல்களை நண்பர்கள்ட்ட கேட்டுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற நல்ல விஷயங்களும் இங்க வரும், தமிழ்நாட்டில் இருக்கிற கேவலமும் இங்க வரதான் செய்யும். மனிதர்கள் தானே. அதை தாண்டி வர்றதுக்கு உங்களுடைய படைப்பு ஊக்கம் தான் ஒரே காரணமாக முடியும். மூணாவதா நான் சொல்லி முடிக்க வேண்டியது நினைக்குது, எதை கதையாக்குறது, எதை கவிதையாக்குறது. கதையாக்குனா அதை எத்தனை பக்கத்துக்கு எழுதுறது, இதெல்லாம் உங்களுக்கு அடிப்படை சிக்கல்ல வரும். நீங்க ரெண்டு மூணு பக்கத்துல முடிகிற பொன்னகரம் புதுமைப்பித்தன் கதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா ஏ போர்ல ரெண்டே பக்கம் தான் வரும். அது ஒரு தமிழின் மிகச்சிறந்த சிறுகதையில் ஒண்ணு. அதே போல அக்னி பிரவேசம், ஜெயகாந்தன் எழுதின அக்னி பிரவேசம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பக்கம். அது சிறுகதையா குறுநாவலா தெரியாது, ஆனா அவர் எழுதியிருக்கிறார். அப்போ இந்த இந்த வடிவம்ங்கிறது எத்தனை பக்கம்ங்கிறது நீங்க முடிவு பண்ண முடியாது, அந்த உள்ளடக்கம் தான் முடிவு பண்ணணும். அதுல என்ன லாங்குவேஜ் ஏற்படுத்துறது, அப்போ வந்து நீங்க உங்களை மறந்துட்டு அந்த அந்த கேரக்டரை தான் வரணும். அண்ணன் சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டுங்க, அது ஒரு எப்படி ஒரு ஒரு கதையை ஒரு கவிதையை எந்த எந்த யாரு சொல்றதா எழுதுறது, நமக்கு சந்தேகம் வரும். நீங்க கதை எழுதும் போதுதான் அந்த சிக்கல்லாம் வரும். இது யாரு சொல்றதா சொல்றது, நாம சொல்றதா சொல்றதா, அல்லது அந்த பாத்திரத்துல ஒருத்தர் பேசுற மாதிரி சொல்றதா வரும். எப்படி வேணாலும் வரட்டும். சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு, அந்த கவிஞர் அவரு அவர் பேசவே மாட்டார். முழுக்க முழுக்க ஒரு பெண் தன்னுடைய அனுபவத்தை சொன்னதா வரும். அதுதான் தமிழின் முதல் சிறுகதையின் அகிலன் சொல்றார். சுடர்த்தொடி கேளாய், தெருவில் நாமாடும் மனச்சிற்றில் காலிச்சதையா அடிச்சதே, அந்த அதை நீங்க படிச்சு பாத்துங்க. அது வந்து ஒரு பெண் சொல்றதா தான் இருக்கும், வேற யாரும் சொல்றதா இருக்காது. சில பேர் கவிஞர்கள் சில கதையை கதையை அவங்களே சொல்லுவாங்க. பாத்திரங்கள் சொல்லணும். பாத்திரங்களை காட்சிப்படுத்துவதுதான் கதையாகுமே தவிர நீங்க விவரிக்கிறது கதையாகாது. அதுக்கு இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, அதனோட பாத்திரத்தினுடைய பெயர் உட்பட அதனுடைய பின்னணி உட்பட. பேருக்கு வந்து நீங்க கண்ட மாதிரி பேர் வச்சிட முடியாது. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பேருக்கும் ஒரு பின்னணி இருக்கு. இப்ப கொஞ்சம் மாறி இருக்க தவிர, நீங்க விஜயலட்சுமின்னு தமிழ்நாட்டுல ஒரு பேர் வச்சீங்கன்னா என்ன குடும்பமா இருக்கும், நீங்க ஆராய்ச்சி பண்ணிக்கங்க சொல்றேன். இப்ப அது மாதிரி நீங்க எந்த கேரக்டர் எடுக்கிறீங்களோ அதுக்கு அந்த வார்த்தையை தான் போட்டாகணும். கெட்ட வார்த்தை வருமா? வரும். ஏனென்றால் அடி வாங்கினவன் இலக்கண சுத்தமா அழுக முடியாது. ஐயோ இவன் என்னை அடிக்கிறான், ஐயோ இவன் அப்படி எழுத முடியுமா? ஐயோ அப்படிதான் பேசுவான், அதான் பேசுவான். அது அதுதான் தலித் வார்த்தை என்றால் இருக்கட்டும்.
ஒரு கணக்கு போட்டு பார்த்தா முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் எழுதி கொண்டிருக்கிறேன். என்னுடைய முதல் சிறுகதை நான் கல்லூரியிலே இறுதி ஆண்டு படித்த அந்த தருணத்திலே வேலூரிலே இதய முரசு என்ற ஒரு இதழ் வந்து கொண்டிருந்தது. அதிலே என்னுடைய முதல் சிறுகதை வெளியானது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அப்படி கணக்கு போட்டு பார்த்தால் ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் எழுதி கொண்டிருக்கிறேன்.
எனக்கு என்ன சொல்ல வேண்டும் எழுத்தாளர்களுக்கு என்று நான் நினைக்கிறேன் என்றால், மொழி என்பது ஒரு கருவிதான், அது ஒரு ஊடகம்தான். மொழியே முதன்மையானதான ஒன்றாக நீங்கள் ஒருபோதும் கருதிவிடக் கூடாது என்பது மிக மிக பணிவான என்னுடைய கருத்து. அப்ப என்னன்னா, அந்த மொழியின் வழியாக நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை எழுதுகிறீர்கள். அது மிக மிக முக்கியமானது. உணர்வுகளுக்கு, உங்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிற போது மொழி தன்னை அதற்கேற்றாற் போல வடிவமைத்துக் கொள்ளுகிறது. இதிலே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க மொழின்னு போயிட்டீங்கன்னா மொழி விளையாட்டாக அது போயிடும். அப்புறம் மொழியில நீங்க சிக்கிருவீங்க. மேடை பேச்சு பழகுகிறவர்கள் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இயல்பாகவே பேச முடியாது அவர்களால், எழுதவும் முடியாது அவர்களால். இது வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒன்று. அப்ப எழுதுவது என்பது மிக நுட்பமானது. அது உங்களுடைய மன வேதனைகளை, உங்களுடைய மன கிடக்கைகளை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் பதிவு செய்வது. அந்த ஒரு வெளிப்பாட்டுக்கு நீங்கள் அதிகமாக முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, உறுதியாக எதை எழுத வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். பெருமிதங்களை எழுதலாமா? மகிழ்ச்சியை மட்டுமே எழுத வேண்டுமா? கொண்டாட்டத்தை எழுத வேண்டுமா? என்னை கேட்டால் அன்புக்குரிய எழுத்தாளர் நண்பர்களே, வேதனைகளையும் எளிமைகளையும் தான் நீங்கள் முதலில் எழுத வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மனித குலம் என்பது ஏதோ வானத்திலிருந்து குதிச்சிடல. தமிழனுக்கு இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் ஆண்டு வரலாறு இருக்கிறது. உலகம் முழுக்க தமிழன் இருக்கிறான். ஆஹ் எனக்கு சற்று நினைவுக்கு வருகிறது, நம்முடைய புயலிலே ஒரு தோணி, பா சிங்காரம் அவர்கள் அதை எழுதினார். அவர் ஒரு இடத்துல எழுதியிருப்பார், அந்த முன்னுரையிலே எழுதியிருப்பார், தமிழன் உலகத்தில் இல்லாத இடமே இல்லை, ஆனால் அவனுக்கு அவன் நூல்களை எழுதத் தொடங்கியிருந்தால் மிக அற்புதமான நூல்களெல்லாம் அவனால் எழுதப்பட்டிருக்கும், ஆனால் அவனுக்கு அந்த கூறு இல்லை என்று அவர் மிக வெளிப்படையாக சாடி இருப்பார். நீங்க யோசித்து பாருங்க, மலேயாவில், சிங்கையில், பர்மாவில், பல நாடுகளில், இலங்கையில், எத்தனையோ நாடுகள்ல தமிழர்கள் கடுமையான உழைப்பை செலுத்தி இருக்கிறார்கள். இந்த சயாம் மரண ரயில்னு ஒரு புத்தகத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அவர்களை வந்து அங்க புதைத்த, ஆமா, கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
கொல்லப்பட்டு.
அவர்களுடைய சவக்குழியின் மீதுதான் அந்த ரயிலே ஓடுகிறது. ஆனால் அதை பற்றி உருப்படியான ஒரு நூல் நம்மால் எழுதப்பட்டிருக்கிறதா, வெளிவந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அப்ப நாம் இல்ல, என்னுடைய மொழி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி, உலகத்திலேயே சிறந்த மொழி என்று நாம் மேலேயே பார்த்து கொண்டு கீழே இருக்கிற அந்த அந்த உணர்வுகளை, எண்ணங்களை, சிந்தனையை, மனிதர்களை, வலியை, வேதனையை நாம் பார்க்காமலேயே இருக்கிறோம். எழுத்தாளர்களுக்கு அதுதான் முதலில் அவன் வேதனையை எழுத வேண்டும், வலியை எழுத வேண்டும், அப்புறம் துணிச்சலாக எழுத வேண்டும். ரொம்ப ரொம்ப அது ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல கணையாழியில ஒரு கதை, நான்காவது ஆசிரமம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. அந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதை. இப்போ நீங்க இந்து அந்த மதத்தினுடைய ஒரு மனிதனுடைய நான்கு கட்டங்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, பிரம்மச்சாரியம், அதற்கு பிறகு கிரகஸ்தம், அதற்கு பிறகு வானப்பிரஸ்தம், பிறகு சந்நியாசம். இந்த நான்கு அந்த காலகட்டங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு காலகட்டங்கள் யாருக்கு? ஆண்களுக்கு மட்டுமா, பெண்களுக்கு கிடையாதா இப்படின்னு ஒரு அம்மா வந்து கேள்வி கேட்கிறாங்க. சூடாமணி, யார் சூடாமணி அவர்கள் எழுதிய ஒரு கதை. அந்த கதையில ஒரு பெண் மாடியிலிருந்து விழுந்து இறந்து போயிடுறாங்க. அவர்களுடைய அந்த ஃபியூனரல், அந்த அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து ரெண்டு ஆண்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு ஆண்களும் யாருன்னா, ஒருத்தர் வந்து மூன்றாவது கணவர் அந்த பெண்ணுக்கு, இன்னொருவர் இரண்டாவது கணவர். முதல் கணவர் இறந்து போயிருக்கிறார். அப்ப இவர்கள் அந்த பெண்ணை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க யோசித்து பாருங்க, எழுபதுகள்ல இப்படி ஒரு கதை சாத்தியமா? ஒரு ஆண் வந்து எழுதியிருக்கலாம். ஆனா ஒரு பெண்ணுக்கு நான்கு கணவர்கள், அவர்கள் கடைசி நான்காவது கணவனிடமிருந்தும் எனக்கு நீங்கள் விவாகரத்து கொடுங்கள், நான் எல்லா கட்டங்களையும் தாண்டி வேறொரு மனநிலையில் நான் இருக்கிறேன், இந்த வாழ்க்கை என்பது எனக்கு பிடிக்கவில்லை, இந்த இயல்பான வழக்கமான இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, குழந்தை கூட இருக்கு அவங்களுக்கு. அப்ப இதை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். இப்படி ஒரு கதை எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து படிக்கிற போது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அப்ப உங்களுடைய கருத்துக்களை துணிச்சலாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பேசி பார்க்கலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த கணத்துல தோணுனதுதான் அது. நான் என்னுடைய ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுலதான் இந்த இலக்கியத்துக்குள்ள வரேன். ஒரு வாசகியா தான் நான் வரேன். என்னோட அப்பா மூலமாக எனக்கு சிறு வயதிலிருந்து திராவிட இயக்கம் சார்ந்த சிந்தனைகளும் அது சார்ந்த வாசிப்பும் இருந்தால் கூட இலக்கியத்திற்குள் ஒரு தொடர்கதைகளின் மூலமாக நானும் அப்பாவும் போட்டி போட்டு படிக்கின்ற ஒரு சாதாரண வாசகியா தான் நான் இலக்கியத்துக்குள்ள வந்தேன். பிறகு ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசுக்கு பிறகு சிற்றிதழ்கள் நடத்தணும், கையெழுத்து பிரதி அதெல்லாம் நடத்தணும். அப்புறம் இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகு ஒரு பெண்ணாக இந்த சமூகத்தில் நான் எதிர்கொண்ட விஷயங்கள், அது கொடுத்த துயரம், அது கொடுத்த தனிமை, இதை எழுதி பார்க்கணும் அப்படின்றதுதான் முதல்ல எனக்கு வந்து கவிதை வந்துச்சு. என்னோட முதல் கவிதை கூட திருமணம் கொடுக்கின்ற அச்சத்தினுடைய அடிப்படையிலிருந்து தான் அந்த கவிதை வந்தது. இதுவரைக்கும் நான் வாழ்கின்ற வீடு, எனக்கு இருக்கிற வீட்டுக்குள் இருக்கின்ற அந்த சுதந்திரம், இதையெல்லாம் விடுத்து இன்னொரு இடத்துக்கு போறோமே அப்படின்ற ஒரு சராசரி பெண்ணினுடைய கவலைகள் தான். அதுக்கு மேல அதுல ஒண்ணும் இல்லை. கவிதைகள் எழுதினேன். அதுக்கப்புறம் சிறுகதை, நாவல், கட்டுரைகள், அப்புறம் ஒரு பல காலங்களில் வந்து தீவிரமான செயற்பாட்டாளராகவும் நான் இருந்திருக்கேன். இந்த நீண்ட பயணத்தில் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுகளில் தொடங்கிய ஒரு தீவிரமான பயணத்தில் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல எழுத்து என்னெல்லாம் எனக்கு கொடுத்திருக்கு அப்படின்றத நான் யோசிச்சு பார்க்கிறேன். முதல் விஷயம், ஒரு காத்திரமான சிந்தனை உள்ள ஒரு நபராக எனக்கு எது சரின்னு தோணுதோ அதை தீர்மானிக்கிற ஒரு நபராக, அதற்கான பாதையை நானே திட்டமிடுபவளாக, அந்த பாதையில் பாதையின் மீதான பயணத்தில் ஒருபோதும் நகலாமல், நான் ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணா அதுல இருந்து ஒருபோதும் நகராமல் தொடர்ந்து பயணம் செய்கிற ஒரு நபராக நான் என்னை வடிவமைத்துக் கொள்ள முடிந்திருக்கிறது. அந்த தீவிரத்தை எனக்கு எழுத்து தான் கொடுத்திருக்கு. ஒரு ஏன்னா பிறக்கிற எல்லா மனிதர்களும் இந்த பூமியில வாழ்வதற்காக தான் பிறக்கிறோம், அதுல எந்த வேறுபாடுமே இல்லை. அதிலிருந்து ஒவ்வொருவரும் தனக்கான ஒரு தனித்துவத்தை கண்டுபிடிக்கிறாங்க. எழுத்தின் வழியாக நான் எனக்கான ஒரு தனித்துவத்தை கண்டுபிடிக்கும் போதுதான் ஒரு ஏழு கோடி பேர் உள்ள தமிழ்நாட்டில் ஒரு நூத்தம்பது இருநூறு பேருக்குள்ள ஒரு நபராக நான் வருகிறேன். அது என்னுடைய அடையாளமாக மாறுகிறது. நான் ஒரு சுயமரியாதை நிரம்பிய ஒரு மனுஷியாக, ஒரு சுதந்திரமான சிந்தனை கொண்ட ஒரு பெண்ணாக நான் மாறுவதற்கு இந்த எழுத்து தான் என்கிட்ட இருக்கிற எல்லா கசடுகளையும் விலக்கி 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 என்ன ஒரு ஒரு நபராக வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. ஒரு என்னுடைய எழுத்தை படித்து வாசகர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றத விட எழுத தொடங்கிய பிறகு எனக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு நான் வந்து யோசிச்சு பார்க்கும்போது நான் இப்படியாக பரிணமித்திருக்கிறேன். அதுதான் நான் முதல்ல சொல்ல விரும்புறேன்.
ரெண்டாவது, இந்த எழுத்து அப்படின்றது ஒரு அறம். நான் தேர்ந்து தேர்ந்து கொண்ட சிந்தனையில இருந்து விலகாமல் ஒரு அறத்தை நான் எனக்கு தீர்மானிக்க வேண்டும். அறத்தோடு நிற்றல் அப்படின்றதுதான் இன்றைக்கு வாழ்வதிலே உள்ள மிக சிக்கலான ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் ஒரு எழுத்தாளருக்கு அறத்தோடு நிற்றல் அப்படின்றதுதான் அந்த எழுத்துக்கான முதல் துவக்க புள்ளியாக நான் பார்க்கிறேன். அறம் இல்லாத ஒரு எழுத்துக்கு எந்த மதிப்புமே கிடையாது. நான் என் எழுத்தினுடைய அறத்தில் நின்ற பிறகுதான் எழுதுவதற்கான ஒரு தகுதியே எனக்கு வருவதாக நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் எனக்கு சுதந்திரத்தை இந்த எழுத்து கொடுத்திருக்கிறது. ஒரு அறத்தை, வாழ்வதற்கான ஒரு அறத்தை கொடுத்திருக்கிறது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மற்றவர்கள் முன்னாடி நின்று பேசுவதற்கோ எனக்கு தோன்றியதை சொல்வதற்கோ எனக்கு ஒரு தகுதி வந்ததாக நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த எழுத்து வந்து ஒரு பெரிய கிரீடமா, ஒரு எழுத்தாளன் என்பது கர்வப்பட்டு கொள்ள வேண்டுமா, ஆஹ் எழுத்து அப்படின்றது ஒரு பெருமிதத்துக்குரிய செயல்பாடா அப்படின்னா பல நேரம் அந்த கர்வத்தை நான் எனக்கு நானே உடைச்சிப்பேன். எழுதுறோம் அவ்வளவுதானே, எத்தனையோ ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க, அதுல நம்மளும் எழுதுறோம், ஆஹ் இதுல கர்வப்பட என்ன இருக்கு அப்படின்னு சில நேரம் வந்து தோணும். ஆனா சில நேரம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எழுத்தாளர்கள் எழுதியிருந்தா கூட அதே தமிழ் சொல், அதே இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்ட ஒரு மொழியிலிருந்து நான் எழுதுகிற ஒரு சொல் புது பொலிவோடு புது பொருளோடு அந்த அச்சாகும் போது அதில் ஒரு பெருமிதம் கொள்கின்ற நேரம் எனக்கு நிச்சயமா இருக்கு. அதை என்னுடைய பல இடங்களில் ஒரு விஷயம் பெரியவன் சொல்றதோட நான் வந்து ஒத்து போறேன். என்னன்னா, ஆஹ் புனைவு எழுதும் போது அது கொடுக்கிற ஒரு விரிந்த தளம் இருக்கு இல்லைங்களா? அப்ப மொழியோடு நமக்கு நடக்கிற ஒரு போராட்டங்கள் இருக்கு. அது வந்து ஆஹ் மொழியோடு மட்டும் இல்ல, மொழிக்குள் நாம் நினைப்பவற்றை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு போராட்டம் இருக்குல்ல. அப்ப அந்த சவால் கொடுக்கும் போது அதை அதை வெற்றி கொண்டு வெளியே அதை எழுதி முடிச்சு வரும்போது நமக்கு கிடைக்கிற பெருமிதம் நிச்சயமாக கர்வம் கொள்கின்ற ஒரு இடம்தான். தி ஜானகிராமன் எழுதின அதே சொற்களை நானும் எழுதியிருப்பேன். புதுமை பித்தன் பயன்படுத்திய அதே சொல்லை நானும் பயன்படுத்தி இருக்கலாம். தமிழினுடைய ஆகச்சிறந்த சங்க புலவர்களில் இருந்து கூட ஒரு சொல் என்னுடைய எழுத்துக்குள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த சொல் என்னுடைய சொல்லாக புது பொருளோடு என்னுடைய புனைவில் இருக்குது. அப்ப இந்த சவாலை எதிர்கொள்ளும் போது ஒரு மூவாயிரம் ஆண்டு பழமையான மொழியிலிருந்து நான் ஒரு புது ஒளியை நான் கண்டெடுக்கின்றேன், அதை என்னுடைய வாசகர்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்றது ஒரு பெருமிதம் கொள்ளும் தருணம்.
ஆனால் எழுத்தாளராக நான் கர்வம் கொள்வதை விட ஒவ்வொரு எழுத்தாளரையும் நீங்கள் இந்த தமிழ் சமூகத்தின் எழுத்தாளர்கள் என்று இந்த சமூகம்தான் பெருமைப்படுத்த வேண்டும்.